எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பண்ணவருக்கு ஒரு 3 575 டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் உள்ள டிராக்டருங்க. எல்லாமே புக்கு, பேப்பர், என்ஓசி எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. லோனு வேணாலும் வாங்கிக்கலாங்க. வாங்க, இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னன்ட்டு முழுசாக என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பற்றி உங்களுக்கு 2018 மாடலுங்க. Mahindra 575 டிஐங்க. பூமிபுத்ரா ஸ்டேரிங்கு, நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. புக்கு, பேப்பரு, இன்சூரன்ஸு, டேக்ஸு அனைத்தும் கரண்ட்டில் இருக்குங்க. ஹெச்பி கேன்சலுங்க. புக்கு அவைலபிளாக இருக்குது. லோனு வேணாலும் பண்ணிக்கலாங்க. அப்படியே உங்களுக்கு ஃபுல் லோனு பண்ணி தரேங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. எனக்கு 575 தான் வேணும், எனக்கு கம்மி பட்ஜெட்டில் லோன் அவைலபிளாக வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக வருங்க. எந்த ஊருக்குனாலும் நம்ம லோன் பண்ணி தரலாங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே துளியும் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50ங்க. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,18,000 மாடலுக்கு, 2018 மாடலுக்கு வெறும் 4 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. இது நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் நம்ம சேனலோட நம்பருக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வண்டியோட கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்ல விலைக்கு வாங்கி தருவாங்க. லோனு வேணாலும் வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ நம்ம இது மாதிரி போடுற low budget video, offers video எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக யூடியூப் வந்து காமிங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ பார்த்து நல்ல பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கலாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நெக்ஸ்ட் டிராக்டர் டீல்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் ஒரு 575 D தாங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 லாஸ்ட்டுங்க. 20 12ஆம் மாதங்க. வண்டி எடுத்தது 2021ங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு இது பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. ஹெச்பி 45 ஹெச்பிங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டி உங்களுக்கு எங்கேயுமே ஒரு பெயிண்ட் டச் கிடையாதுங்க. புக்கு பேப்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. புக்கு, பேப்பரு, இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குங்க. என்ஓசிக்கு அவைலபிள் இருக்குது. இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. லோன் உங்களுக்கு ஃபுல் லோனு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 575 Mahindra 2020 power ஸ்டேரிங்க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,65,000 சொல்கிறாருங்க.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. எனக்கு பவர் ஸ்டேரிங்கில் ஒரு லேட்டஸ்ட்டில் நல்ல தெளிவான வண்டி வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளான வண்டியாக இருக்குங்க. நேரில் வாங்க, நல்ல பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, டாடா ஏசி எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோவில் அபாட் பேஜ்லையும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. 3 இடத்துல கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களை டிராக்டர் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு Mahindra 575 டியோட டிராக்டரோட டீல்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். நம்ம சேனலில் இதே போல் 10 ஜாண்டி டிராக்டரு, 10 பேலரு மற்றும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு 475 MF Sivaraja அப்படின்னு உங்களுக்கு 3 டிராக்டர் உங்களுக்கு செட்டாக போட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 டிராக்டர் போட்டிருக்காங்க ஒரே வீடியோவில். அந்த டிராக்டரோட வீடியோட லிங்கு இந்த வீடியோட கார்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. இல்லை நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் உள்ள டிராக்டரோட வீடியோஸ்லாம் போட்டிருக்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் எந்த வண்டி வேணும்னு நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். மேலும் உங்கள் உறவினர்களுக்கு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு டிராக்டர் வேணும்னு நினைப்பாங்க, அந்த டிராக்டர் சூட்டபுளாக இருக்குங்க. இந்த Mahindra 575 DI Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. பூமிபுத்ரா மாடலுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஃப்ரண்டில் பம்பரு, டாப்பு, ஹூக்கு பெட்டுன்னு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ஒரிஜினல் டயருங்க, ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, அதுவும் ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. அவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. 1600 அவர் சில்லறை தாங்க ஓடி இருக்குதும். வண்டி புக்கு வந்து இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. டேக்ஸு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. புக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு வண்டி புக்கு எல்லாத்தையும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. லோனு வேணாலும் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த 575 2019 இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,50,000 சொல்கிறாருங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸு. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49ங்க, தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை வந்து 2019க்கு 4,50,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. எல்லா டிராக்டரும் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு எந்த டிராக்டர் பிடிக்குதோ அந்த டிராக்டர் வாங்க, உங்களுக்கு நல்ல பட்ஜெட்டுக்கு வாங்கி தரலாங்க. மேலும் இழுப்போர் டிராக்டர் சேல்ஸில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.